ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், பத்து நடிகர்கள் தயாரித்த சிவாஜி படங்கள் ஓடியதா அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை வைத்து சில பிரபல நடிகர்கள் படம் தயாரித்துள்ளனர். அந்த படங்கள் என்னென்ன அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வெளிவந்த படம் மக்களை பெற்ற மகராசி. இந்த படத்தை நடிகர் வி கே ராமசாமி தயாரித்தார். படம் நூறு நாள் ஓடியது. அடுத்து நடிகர் பி எஸ் வீரப்பா சிவாஜியை வைத்து மூன்று படங்களை தயாரித்தார். ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வெளிவந்த ஆலயமணி. இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடியது. அடுத்து இரண்டாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் வெளிவந்த ஆண்டவன் கட்டளை. இந்த படம் எழுபத்தி ஐந்து நாட்கள் வரை ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வெளிவந்த படம் இரு துருவம். இந்த படம் சரியாக போகவில்லை, தோல்வி படம். அடுத்து நடிகை சாவித்திரி தயாரித்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வெளிவந்த பிராப்தம். இந்த படம் ஐம்பது நாட்கள் தான் ஓடியது. இதுவும் ஒரு தோல்வி படமே. அடுத்து கே ஆர் விஜயா தயாரித்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளிவந்த நான் வாழ வைப்பேன். இந்த படம் நூறு நாள் ஓடியது. அடுத்து நடிகர் ஏ வி எம் ராஜன் சிவாஜியை வைத்து இரண்டு படங்கள் தயாரித்துள்ளார். ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வெளிவந்த லாரி டிரைவர் ராஜா கண்ணு. இந்த படம் அறுபது நாட்கள் ஓடியது, தோல்வி படம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் வெளிவந்த ஊரும் உறவும். இந்த படமும் ஓடவில்லை, தோல்வி படம். அடுத்து நடிகர் விஜயகுமார் சிவாஜியை வைத்து தயாரித்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளிவந்த நெஞ்சங்கள். இந்த படமும் சரியாக ஓடவில்லை, தோல்வி படம். அடுத்து கே பாக்கியராஜ் தயாரித்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் வெளிவந்த தாவணி கனவுகள். இந்த படம் நூறு நாள் ஓடியது. அடுத்து நடிகர் தேங்காய் சீனிவாசன் தயாரித்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளிவந்த கிருஷ்ணன் வந்தான். இந்த படம் ஐம்பது நாட்கள் ஓடியது, தோல்வி படம்தான். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வெளிவந்த படம் தேவர் மகன். இந்த படத்தை கமல் தயாரித்தார். இந்த படம் வெள்ளி விழா கொண்டாடியது, இருநூறு நாட்களுக்கு மேல் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளிவந்த படம் நட்சத்திரம். இந்த படத்தை தயாரித்தவர் நடிகை ஸ்ரீபிரியா.
இந்த படத்தில் சிவாஜி கணேசன் கௌரவ வேடத்தில் நடித்திருப்பார். இந்த படம் ஓரளவு ஐம்பது நாட்கள் வரை ஓடியது. தோல்வி படப்பட்டியலில் சேருகிறது. இப்படி சிவாஜியை வைத்து மொத்தம் பத்து நடிகர்கள் படம் தயாரித்துள்ளார்கள். இவற்றில் சிவாஜி புரொடக்ஷன்ஸ் சார்பில் சிவாஜி கணேசன் தயாரித்த படங்கள் இருக்கின்றன. ஆனால் இந்த பட்டியலில் இடம்பெறவில்லை. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.